மெய்யினுள்ளே பாய்ந்திடும் பாரதம் என் உதிரம் தானடி.
நாடாளுமன்ற தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட பின்னாடி பல்வேறு அரசியல் கட்சிகளும் தங்களோட சூறாவளி பிரச்சாரத்தை மேற்கொண்டுட்டு வராங்க. இந்த சூழ்நிலையில நாம் தமிழர் கட்சியின் சார்பா கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தேர்தல் வேட்பாளராக போட்டியிடுற வேட்பாளர் வித்யாராணி வீரப்பனை ஆதரிச்சு அந்த கட்சியோட ஒருங்கிணைப்பாளர் சீமான் பிரச்சாரம் மேற்கொண்டுட்டு இருந்தாரு. அப்போ வாக்கு கேட்கிற விதமா பாடல் ஒன்றையும் பாடிட்டு இருந்திருக்காரு சீமான். இதை இடையூறு செய்யற விதமா இளைஞர் ஒருவர் அவர் பாடி கொண்டிருக்கிற வேளையில ஒரு போட்டோ எடுக்கணும்னு சொல்லியிருக்காரு. அவர்கிட்ட இருந்து சீமான் அந்த போனை வாங்கி தூக்கி எறிஞ்சு அவரை தகாத வார்த்தையில திட்டிருக்காரு. மேலும் அந்த இளைஞரை மேடையில இருந்தும் இறக்கப்பட்டு வெளியவும் அனுப்பப்பட்டிருக்கு. இந்த நிலையில அவரோட தொலைபேசியும் தூக்கி எறிஞ்சு அவர் மேடையிலிருந்து இறக்கப்பட்டு வெளியே அனுப்பப்பட்ட சம்பவத்தினால அந்த இடத்துல சிறிது நேரம் பரபரப்பும் சலனமும் ஏற்பட்டிருக்கு.
உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம், ஏ உழைக்கு மக்கள் சின்னம் இந்த ஒலி வாங்கி சின்னம். தப் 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 தப். அவன் பிரச்சனை அவனுக்கு போட்டோ எடுக்கிறதுக்கு கிறுக்கு கிறுக்கு.
மேலும் இது போன்ற வீடியோக்களை காண Desiyavathi News யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.